சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது போளூர் ஸ்ரீ விட்டோப சுவாமிகள். திருவண்ணாமலை, வேலூர் இவை இரண்டிற்கும் இடையில் இருப்பது போளூர். இங்கு வாழ்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருப்பவர் விட்டோப சுவாமி Siddar. நூறு வருடங்களுக்கு முன்பு சென்னை திருவல்லிக்கேணியில் தையல் வேலை செய்து வந்த மராட்டிய தம்பதிகளான நாகோஷி ராவ் புசிபாய் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். இவருடைய இளம் பருவத்து பெயர் தோத்தா. பள்ளியில் படித்து கொண்டிருக்கையில் இவரது அன்னை மறையவே இவர் பள்ளி படிப்பை விட்டுவிட்டு தையல் தொழிலை மேற்கொள்ள வேண்டியதாயிற்று. இவரது ஆன்மீக பக்தி பெருக்கின் காரணமாக இவருக்கு தெய்வீக தரிசனம் கிடைக்கவே அதன் பின் இவர் மனம் எதையும் நாடவில்லை, எதிலும் பற்றற்று கிடந்தது. அதன் பின்னர் தம் பக்தர்கள் சிலரிடம் திருவண்ணாமலை சென்றபோது அங்கிருந்த வேறு பக்த அன்பர்கள் இவரை சிதம்பரத்திற்கு வரும்படி அழைக்க, அதற்கு இவர் மறுத்துவிட்டு திருவண்ணாமலை சென்று ஒரு சத்திரத்துக்குள் போனார். அச்சத்திரத்து காவலாளி இவரை அங்கிருந்து வெளியேறும்படி கூற, இவர் அதற்கு பதில் எதுவும் உரைக்காமல் மௌனமாக இருக்கவே அந்த காவலாளி ஓடிப்போய் அதிகாரிகளை உடனே கூட்டிக் கொண்டு வந்தான். அவனுடன் ஒரு பெரும் கூட்டமே திரளாய் கூடியிருந்தது. அப்போது அக்கூட்டத்தில் இருந்த பொற்கொள்வன் ஒருவன் தான் எவ்வளவோ முயன்றும் ரசவாதம் செய்யும் தங்கம் வரவில்லை என்று முறையிட, சுவாமிகள் அவரிடம் ஒரு செப்பு நாணயத்தை வாங்கி அதை வாயில் போட்டு உமிழ அடுத்த வினாடி அது தங்கமாய் ஒளி வீசியது. இதனைக் கண்டு வியந்து இவரிடம் ஏதோ மகத்துவம் இருப்பதாக எண்ணி உடனிருந்த அதிகாரிகள் அச்சத்திரத்து காவலாளியிடம் உத்தரவிட்டு இவரை உள்ளே வைத்து பூட்டச் செய்தனர். மறுநாள் காலை சத்திரத்தை திறந்து பார்த்த அனைவருக்கும் அதிர்ச்சி. Siddar மாயமாய் மறைந்து போய்விட்டிருந்தார். இன்னும் ஒரு இன்ப அதிர்ச்சி என்னவென்றால், சிதம்பரம் சென்றிருந்த பக்தர்கள் தங்களுக்கு முன்பாகவே Siddar அங்கு இறைவனை தரிசித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர்.
போளூரில் இருக்கும்போது இவருடைய நிர்வாண கோல நிலையைக் கண்டு கோபமடைந்த சிலர் இவரை கொல்வதற்கு முயன்றனர். இதற்காக ஒருவர் தம்முடைய அடியாட்களை ஏவ அவர்கள் இவரை கொல்வதற்காக இவர் வழக்கமாக அமர்ந்திருக்கும் ஒரு சாக்கடை அருகே வந்தபோது அங்கே இச்சித்தர் தம் கால்வேறு கைவேறு தலைவேறு என கிடந்தார். கொலை செய்ய வந்தவர்கள் தங்களுக்கு முன்பே வேறு யாரோ சிலர் இந்த வேலையை முடித்துவிட்டிருக்கின்றனர் என்று எண்ணி கொலை செய்ய தங்களை ஏவிய நபரிடம் போய் விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றுவிட்டனர். மறுநாள் காலை சித்தரை கொலை செய்ய சொல்லி ஏவிய அந்த நபர் அங்கு சென்று பார்த்தபோது அங்கே சித்தர் பெருமான் சிரித்தபடி நின்றிருப்பதை பார்த்து அப்படியே திகைத்து உறைந்து போய் நின்றுவிட்டாராம். அதன் பின்னர் அனைவரும் இவரது பெருமையும் ஆற்றலையும் உணர்ந்து இவருக்கு மிக பெரிய அங்கி ஒன்றை போர்த்திவிட்டு சென்றிருக்கின்றனர். ஒரு நாள் இச்சித்தர் போளூர் அருகே திருச்சூர் என்னும் கிராமத்து அருகே கையேந்தியபடி நின்றிருக்க எப்போதும் மௌனமாகவே இருக்கும் இவரை எப்படியாவது பேச வைக்கிறேன் என்று சபதம் மேற்கொண்டு இவரை பேச வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு தோற்றுப்போன முரணன் ஒருவன் அன்று நன்கு பழுக்க காய்ச்சிய கம்பியை கொண்டு சித்தரின் வாயில் சூடு போட்டு விட்டான். வலி பொறுக்க முடியாத சித்தர் விட்டோபா என்று அலறிவிட்டார். அன்று முதல் அனைவரும் இவரை விட்டோபா என்றே அழைக்க ஆரம்பித்து விட்டனர். அதனை அடுத்து நடந்த சம்பவமே அனைவரையும் உலுக்கிவிட்டது. சூடு போட்டு தீப்புண்களை ஏற்படுத்திய அந்த கொடியவனின் குடும்பம் முழுவதும் சித்தரின் காயம் ஆறுவதற்கு முன்பாகவே காலரா நோய்க்கு பலியாகிவிட்டது. அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த நாளுக்கு பிறகு விட்டோபா சித்தர் போளூருக்கு வந்து அங்கிருந்த ஏரிக்கு அருகாமையில் இருந்த சேற்றிலேயே நிலையாக தங்கி பக்தர்கள் தாங்களாகவே கொண்டு வந்து தரும் உணவை ஏற்றுக்கொண்டார். அங்கிருந்தபடியே பல அதிசயங்களை நிகழ்த்தினார். ஒரு முறை பெய்த பெரும் மழையில் முழுகி இருந்து அதன் பின்னர் உயிருடன் வெளியே வந்தார்.
போளூருக்கு அருகே தம் பக்தர் ஒருவனின் இறந்து போன குழந்தையை பிழைக்க வைத்தார். திருவண்ணாமலையில் இருந்த துறவி ஒருவரின் தொழுநோயை குணப்படுத்தினார். இவ்வாறு பல அற்புதங்கள் நிகழ்த்தி அதிசயம் புரிந்த விட்டோபா சித்தர் சுமார் இருபது வருடங்கள் போளூரில் வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மூணு மணிக்கு முக்தி நிலையை அடைந்தார். அப்போது திருவண்ணாமலையில் இருந்த சேஷாத்ரி மகான் வானத்தை பார்த்து, அதோ பார் விட்டோபா போகிறார் என்று கூவினார். மறுநாள் தான் தெரிந்திருக்கிறது திருவண்ணாமலையில் விட்டோபா சித்தர் முக்தி அடைந்துவிட்ட விஷயம். ஏற்கனவே முடிவு செய்து வைக்கப்பட்டிருந்த இடத்தில் சித்தரின் உடல் வைக்கப்பட்டு சமாதி எழுப்பப்பட்டு அதன் மீது சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதன் பின்னர் அந்த சமாதி கற்கோயிலாக மடமாக மாறிற்று. இச்சித்தர் பெருமானின் சமாதி இருக்குமிடம் வட ஆற்காடு மாவட்டம் போளூரில் இருக்கும் சந்தை பஜாருக்கு அருகில். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.